முளைக்கட்டிய பச்சை பயிரில் சாலட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, வெங்காயம் தாளிச்சுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா அதில் முளைக்கட்டி வச்சுருக்க பச்சை பயிரையும் அதில் போட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 நிமிஷம் அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்த்தாதீங்க. அவ்வளோதான், இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதில் நம்ம வேணுங்கிற மாதிரி வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கேரட்டும் வெள்ளரிக்காவும் துருவி போட்டிருக்கேன். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அதில் தக்காளியை கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை கடலைக்கொட்டை வேக வச்சது, மாங்காவை கூட சின்னதாக கட் பண்ணி போடலாம். கடைசியாக அதில் உப்புத்தூளும் மிளகுத்தூளும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. லெமன் ஜூஸ் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டிங்கன்னா சாலட் ரெடி.